வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை போய் தோட்டத்தில் ஒடிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையை போட்டது சூப்பராக ஒரு குழம்பு வச்சு சமைக்கலாம். அதனால் வாங்க இப்போ முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டு வந்துடலாம். ஓகேவா? உருவிட்டு சமைக்கலாம். இப்போ நம்ம மணத்த தக்காளி கீரையும் நம்ம தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்தது தான். அந்த கீரையும் வச்சுருக்கேன், முருங்கைக்கீரையும் நம்ம தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தது தான். இதை வச்சு தான் நம்ம சூப்பராக ஒரு குழம்பு தண்ணி சாறு மாதிரி வைக்க போகிறோம். நல்லாவே இருக்கும். அதுக்கு வெங்காயம், தேங்காய், பத தக்காளி வச்சுருக்கேன். இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிருவோம். நல்லா இது வந்து ஒரு கீரை ரெண்டுமே வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு எண்ணெய் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் நல்லெண்ணெய் ஊற்றினேன். இப்போ வந்து நம்ம ரேஷன் கடையில் வாங்கின எண்ணெய் இருந்துச்சு, அதை கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு சட்டியை நேராக வச்சுக்கிட்டேன். எண்ணெயும் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு பருப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதை நல்லா ஒரு வதக்கல் கொடுத்துருவோம். இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது இந்த கீரை. முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது, எண்ணிலடங்கா மருத்துவம் இருக்குது. அப்புறம் நம்ம பச்சை வெங்காயம், தக்காளி, தேங்காய் சில்லு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம எடுத்து ஊற்றிக்கிட்டோம். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு, உப்பையும் போட்டு நல்லா ஒரு கிண்டல் கொடுத்துருவோம். இப்போ மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கு பிறகு தான் நம்ம கீரை எடுத்து போடணும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மஞ்சத்தூள்லாம் வயிற்று புண்ணை ரொம்ப ஆற்றும். அது இந்த மிளகு தக்காளி கீரை வந்து ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணு, வாய் புண்ணு எல்லாத்துக்குமே மிளகு தக்காளி கீரை நல்லது. இதோட நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரெண்டுமே மருத்துவ குணம் கொண்ட கீரை தான். உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சத்தை நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அப்படியே கரண்டியை வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சுடு சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு மருத்துவ குணம் கொண்ட கீரை தான் இது. கீரை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கீரை தான். இப்போ நம்ம முன்னாடியே தாளிச்சுக்கிட்டோம், அதனால் கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம். நான் தட்டில் சாதம் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நான் கீரை தண்ணி சாறு சுட சுட இருக்கா, இந்த கீரையும் தொட்டுக்கிட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் சிம்பிளாக நம்ம வீட்டில் விளையக்கூடிய கீரைகளை வச்சு ஒரு குழம்பு வச்சு ஒரு நாள் பொழுது நம்மளுக்கு போகும் இல்லையா. இது அதோட தொட்டுக்கிறதுக்காக பாருங்கள், நான் வந்து மாங்காய், செந்தூரம் மாங்காய் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க மரத்தில் இருந்துச்சு கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது.